ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் இதை ஸ்நாக்ஸுக்கு பதிலாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட எடுத்துக்கலாம். இப்போ இதை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து இதில் ஒரு மூணு முட்டையை உடச்சி உள்ளே போட்டுடலாம். முட்டையை சேர்த்துட்டு காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு நூறு எம்எல்லுக்கு இதில் சேர்த்துக்கிருவோம். சேர்த்துட்டு இது கூட சின்ன துண்டு இஞ்சி எடுத்து நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கிறோம், அதையும் சேர்த்துக்கிறோம். அது கூடவே ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு கேரட் எடுத்து இந்த மாதிரி துருவி வச்சுருக்கிறோம், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பெரிய வெங்காயம் ஒரே ஒரு வெங்காயத்தை எடுத்து நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கிறோம், அதையும் இது கூட சேர்த்துக்கிருவோம். இப்போ இதுக்கு தேவையான காரம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகா காரம் தான். ஒரு மூணு பச்சை மிளகாய் நல்லா பொடுசாக நறுக்கி உள்ளே சேர்த்தாச்சு. கூடவே கொஞ்சம் மல்லித்தழையை வெட்டி நல்லா கழுவி இதில் உள்ளே சேர்த்துருவோம். இப்போ இதை சேர்த்துட்டு முட்டை எல்லாத்தையும் நல்லா அடித்து கலக்கி விட்டுறலாம். இந்த இடத்துல நம்ம கலக்கி விட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது இந்தளவுக்கு நல்லா அடித்து கலந்துட்டு இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிருவோம். அடுத்ததாக இது கூட ஒரு நூறு கிராம் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கிறோம். அந்த கோதுமை மாவை இதில் சேர்த்துக்கலாம். இது மெஷர்மெண்ட் கப்பில் கிட்டத்தட்ட ஒரு முக்கால் கப்பு வரைக்கும் இருக்கும். அடுத்ததாக இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிருவோம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். சின்ன கட்டிகள் எதுவும் இல்லாத அளவுக்கு முதல் இந்த அளவுக்கு கலந்து விட்டுருவோம். அப்புறமா தேவைக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு இதில் ஒரு அரை குழிக்கரண்டி, அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கும் கம்மியான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிருவோம். எண்ணெய் சேர்த்து ரெடி பண்ணும்போது இது நமக்கு இன்னும் நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்கும். இப்போ எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் ஒரு நூறு எம்எல் மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறோம். தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் இதை நல்லா கலந்து விட்டுறலாம். நமக்கு இது பக்குவம் பார்த்திங்கன்னா தோசை மாவை விட கொஞ்சம் லூஸாக இருக்கணும். அந்தளவுக்கு நம்ம இதை கலந்து எடுத்துக்கிறணும். இப்போ நமக்கு மாவு தயாராகிருச்சு. அடுத்து இதை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்ப்போம். வீட்டில் உள்ள இரும்பு கல் இல்லைனா நான்ஸ்டிக் கல் எதுனாலும் எடுத்துகிட்டு அதில் லைட்டாக எண்ணெயை தடவி விட்டுக்கலாம். தடவி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவில் ஒரு ஒன்றரை கரண்டி அளவுக்கு இதில் சேர்த்துக்கிருவோம். சேர்த்துட்டு நல்லா ரவுண்ட் பண்ணிடலாம். ரவுண்ட் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு இதை வேக வச்சுக்கிறணும். மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இது நல்லா வெந்து வரட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆச்சு, நல்லா ஒரு பக்கமாக வெந்துருச்சு. இதை அப்படியே புரட்டி விட்டுக்கலாம். இதை ரெண்டு பக்கம் புரட்டி விட்டு வேக வைக்கும்போது இன்னும் நல்லா பொன்னிறமாக வரும். புரட்டி விட்டதுக்கப்புறம் ஒரு ஒரு நிமிஷம் அளவுக்கு வெந்தாலே போதுமானது. இது நமக்கு நல்லா வெந்து வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு நிமிஷம் இருந்தாலே போதுமானது. நார்மலாக நம்ம தோசை போட்டு எடுக்கிற அதே நேரம் தான். இப்போ முதல்ல ஊற்றுனது நமக்கு சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இதை அப்படியே எடுத்துடலாம். இப்போ மீதம் இருக்கிற மாவையும் இதே மாதிரி ஒரு தோசையாக போட்டு எடுத்துருங்க. இது சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆம்லேட் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதை விட சூப்பரான ஒரு அல்டிமேட் டேஸ்ட்டில் இருக்கும். இதை பார்த்துட்டு இதே மாதிரி நீங்கள் இன்றைக்கி ஈவினிங்கே செஞ்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக இந்த டேஸ்ட் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு மறக்காமல் எப்படி வந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.